Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். எல்லாரும் என்கிட்ட ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கொஸ்டின், சார் தமிழ் வந்து ஓகே எப்படியாட்டும் தேத்திடலாம், மேக்ஸ் வந்து தேத்திடலாம், ஆனால் இந்த ஜிஎஸ் மட்டும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எவ்வளோ பாடம் தான் படிக்க, இதை வந்து கொஞ்சம் பாடம் படிக்கணும் ஆனால் நிறைய மார்க் எடுக்கணும், அதுக்கு ஏதாட்டும் ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம டாப் 80 லெசன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த 80 லெசன்ஸ்லையும் ஒரு 70 லெசன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அப்போ இந்த 70 லெசன் நீங்கள் படிச்சீங்கன்னா 50+ கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்ல ஈஸியாக எடுக்க முடியும். இங்கே 50 எடுத்துட்டீங்கன்னா, இந்த 70 பாடத்தை படிச்சிங்க 50 எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிட்டல. நீங்கள் தமிழ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தமிழில் 95 குறைஞ்சிடவே கூடாது. மேக்ஸு ஒரு 22 23, ஓகேவா? 23 போட்டுக்கோங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து 118. இதில் 22னா இதில் 96ன்னு வந்துடும். இந்த ரெண்டையும் சேர்ந்து 118 எடுத்துட்டீங்கன்னா, ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 70 பாடம் படித்தாலே 50 கொஸ்டின் வந்துட்டு, அப்போ எவ்வளோ ஆச்சு? 168? ஓகே, 168 வந்து வந்துட்டு 28 38 48 58 68. இது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கொஸ்டின் இருக்குல்ல, அந்த 25 கொஸ்டின்ல என்ன நம்ம ஜீரோவாக எடுக்க போகிறோம்? ஒரு 12 கொஸ்டின் எடுக்க மாட்டோம். ஒரு 12 போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதோட ரேட் எவ்வளோ வருது? 180 கிட்ட கொஸ்டின் வருது. 180ல் வேண்டாம், நமக்கு ஒரு 168 வந்தாலே வேலை கிடச்சிரும். 170 போட்டாலே வேலை அப்படின்னு கிடச்சிடும். ஸோ இந்த பாடங்களை ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா படிங்க. நீங்கள் தமிழ் அண்ட் மேக்ஸில் மட்டும் சொதப்பிடாதீங்க. ஜிஎஸ்ல இந்த பாடங்களை படித்தா போதும். இதில் எதை எதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். Tamil and maths very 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 important. அதுக்கு டெய்லியும் 4 மணி நேரம் டு 8 மணி நேரம் நேரத்தை ஒதுக்குங்கள். உதாரணத்திற்கு என்னன்னு சொல்லிதான், இப்போ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90, மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். எவ்வளோ ஆச்சு? 105 கொஸ்டின் தான் ஆச்சு. அப்போ நீங்கள் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும் தான் எலிஜிபிள்னா இங்கே 65 கொஸ்டின் கிட்ட போட்டால் தான் நீங்கள் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து போக முடியும். அதனால் பார்த்துக்கோங்க, தமிழ் அண்ட் மேக்ஸில் மட்டும் சொதப்பிடாதீங்க. ஓகே, ஈஸி தான் இது, எப்பவும் சொல்லக்கூடியது தான். 10th பாலிட்டியில் உள்ள 3 பாடங்கள், இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இந்த 3 பாடங்களை நல்லா படிங்க, போதுமானது. அடுத்து 10th social book இருக்குல்ல, அந்த புக்கை கரைச்சி குடிச்சிருங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா 10th பாலிட்டியில் 3 பாடம், 10th ஐஎன்எம்ல 6 பாடம், 10th ஜாகிரஃபியில் 7 பாடம், எக்கனாமிக்ஸ் கூட பெருசாக தேவை கிடையாது. இந்த பாடங்களோட எண்ணிக்கை எவ்வளவு? 19, 16. இந்த 16 பாடங்களை படிச்சிங்கன்னா 21 கொஸ்டின் வந்து போன டைம்ல வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த 16 பாடத்தோட மகிமையே பார்த்துக்கோங்க. 16 பாடம் படித்தா 21 கொஸ்டின். இந்த பாடங்கள்ல 50 பாடம் படித்தா, 70 பாடம் படித்தா 50 கொஸ்டின்ங்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 21 கொஸ்டின் இங்கேயே வந்துட்டு இந்த 16 பாடத்தில். அப்போ இந்த 16 பாடத்தை கரைச்சி குடித்து விட வேண்டும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சயின்ஸையும் இன்க்ளூட் பண்ணி தான் சொல்லியிருந்தேன்.
அடுத்து 10th INM. ஓகேவா? 10th ஐஎன்எம்ல இந்த பாடங்கள் முக்கியம். இந்த பாடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தமிழகத்தில் இருக்கா, இதுலேயும் வந்து ஒரு தமிழகத்தில் ஒரு டாபிக் வந்து வரும். அடுத்தது இதில் தமிழ்நாட்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் வந்து கேள்விகள் வந்து இங்கேருந்து வரும். யூனிட் 8க்குன்னு நம்ம தனியாக படிக்க வேண்டாம். இதில் படித்தாலே இதிலே யூனிட் 8க்கு வந்து கொஸ்டின் வந்து கவர் ஆகிரும். ஓகே, யூனிட் 8னா ஒன்றும் பெருசாக குழப்பிட்டாடுங்க. தமிழ்நாடு தமிழகம்னு வந்துட்டுனாலே அதான் யூனிட் 8. அப்போ இந்த பாடங்கள்ல இருந்து யூனிட் 8 கொஸ்டின்ஸ்களும் நமக்கு வந்துடும். அதனால் நீங்கள் அதை வந்து ஒரி பண்ணிக்கிடாதீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு 10th சோசியலில் பாலிட்டி 3 பாடம். அடுத்த 10th social INM வந்து இந்த 6 பாடங்கள். 19ஆம் நூற்றாண்டு ஆங்கில ஆட்சிக்கு காலனித்துக்கு எதிரான தேசிய காந்திய காலகட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். அதே மாதிரி இங்கே 2 பாடம் இருக்கா, தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மாநில பிரிடல். இதெல்லாம் வந்து யூனிட் 9ல் வந்து உங்களுக்கு கவர் ஆகக்கூடிய பாடங்கள். இதுலேருந்து இப்போ கொஸ்டின்ஸ் வருதுன்னா அதை யூனிட் 9ன்ட்டு அவங்க எடுத்துக்கிடுவாங்க. ஓகே, அவ்வளோதான். நமக்கு ஜாகிரபின்னு படித்தா போதுமானது. இதில் 7 பாடம் இருக்குங்க. இந்த 7 பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாகிரபி அப்படின்னாலே இதுதான். இந்த 6th to 9th geography நீங்கள் படிச்சீங்கன்னா நிறைய பாடம் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 லெசன்ஸ் கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். அதை ஃபுல்லாக படிச்சிங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்பான். ஓகேவா? அந்த ஒரு கொஸ்டினுக்கு நீ நான் வேண்டான்ட்டு நீங்கள் வந்துருங்க. இந்த பாடங்களை படித்த போது இதில் யூனிட் 9 உங்களுக்கு கவர் ஆகிறது. அதில் ஐஎன்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 வந்து கவர் ஆகுது. இதில் ஐஎன்எம்ல யூனிட் 8 கவர் ஆகுது, ஜாகிரபியில் யூனிட் 9 கவர் ஆகுது. இதை மூணையும் படித்த பிறகு எக்கனாமிக்ஸ் வரணும். எக்கனாமிக்ஸில் இந்த பாடங்கள் 1 2 3 4 5 இந்த 5 பாடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். இதில் வந்து ஐந்தாண்டு திட்டம் வரும்னு நினைக்கிறேன். 5 இயர் பிளான், இது ஐந்தாண்டு திட்டம் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து இது ஓகேவா? 5 படிச்சிருங்க. இதில் ஆப்ஷன்லாம் விட்டுறாதீங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. அடுத்த ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோயர் ஸ்டாண்டர்ட் மட்டும் படிங்க. சிந்துவெளி நாகரிகம் 6th 9th நல்லா படிச்சுக்கோங்க. 11thலாம் வந்து வேண்டாம். ஓகேவா? இதில் வந்து இதெல்லாம் அடிக்கணும். இதை அடிக்காமல் கொடுத்துட்டேன், இதை அடிச்சுக்கோங்க. இதெல்லாம் தேவை, 11thலாம் தேவையில்லை. குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய அரசுகள், தென்னிந்திய புதிய அரசுகள், பிற்கால சோழர்களும் பணிகள், இந்த 7 பாடத்தை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. 11thலாம் வேண்டாம். உங்களுக்கு சிந்துவெளி நாகரிகம் மட்டும் 9th standard போவீங்க. மற்றபடி எல்லாமே வந்து லோயர் ஸ்டாண்டர்ட் தான். 7 + 1 இதில் 8 பாடங்கள் இருக்குது. இந்த 8 பாடங்களையும் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இது நான் வந்து சொல்லக்கூடிய இந்த 80 பாடத்தை முடித்த பிறகு நீங்கள் என்னெல்லாம் வேணாலும் படிச்சுக்கோங்க. ஹையர் ஸ்டாண்டர்டில் 11th 12th எதனாலும் படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நான் சொல்லக்கூடியதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அடுத்த யூனிட் 8 ஹிஸ்ட்ரின்னு ஒன்று உண்டு. ஓகேவா? யூனிட் 8 ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டேர்மில் 4வது பாடம் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். அடுத்தது 6th third டேர்மில் ஃபஸ்ட் லெசன். ஓகேவா? இதெல்லாம் லெசன் நம்பர்.
ஃபர்ஸ்ட் லெசன் பண்டைய கால தமிழகத்தில் சமூக பண்பாடும் சங்க காலம், தென்னிந்திய பெருங்கற்கால பண்பாடு, இதை மட்டும் இந்த இதில் படிச்சுக்கோங்க. இந்த செகண்ட் டேர்மில் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு மட்டும் படிச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், தமிழ் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், மனித பரிணாம வளர்ச்சியும் சமூக வரலாற்றுக்கு முந்தைய காலம். இந்த லெசனில் இது மட்டும் 1.4 மட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு மட்டும். இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒரு 5 பாடங்கள் மட்டும் இருக்கும். ஓகே, இந்த 5 பாடத்தையும் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. 12th எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பேரியல் பொருளாதாரம், தேசிய வருவாய், வேலைவாய்ப்பு, வருமான கோட்பாடுகள், பணவியல், பொருளியல், வங்கியல், பன்னாட்டு பொருளியல், பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், நிதி பொருளியல் அண்ட் பொருளாதார மேம்பாட்டு திடல். இதில் 9 பாடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த 9 பாடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இருந்து ஒரு 4 கொஸ்டின்கள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் 12th எக்கனாமிக்ஸையும் 11th எக்கனாமிக்ஸையும் விட்டுறக்கூடாது. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் மேல் ஹையர் ஸ்டாண்டர்ட் தான் முக்கியமானது. அடுத்து இந்த 6th 7th 8th பாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பாடங்கள் இருக்கும். 6, இங்கே ஒரு 5, 11, 16 பாடங்கள். இந்த 16 பாடங்களில் 6th எல்லா பாடமும் முக்கியம். இங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்கும். சமத்துவம்னு என்ன, அரசியல் கட்சிகள்னு என்ன, இந்த மாநில அரசெல்லாம் 10th உள்ளது தான் திரும்ப கொடுத்துருப்பாங்க. பெண்கள் மேம்பாடில் ஒரு பாக்ஸ் மட்டும்தான் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த சந்தை மற்றும் நுகர்வோர்லையும் ஒரு சில பாக்ஸ், ஒரு சில டேட்டா மட்டும்தான் தேவைப்படும். இதெல்லாம் வந்து இந்த 2 பாடங்கள் தான் வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாநில அரசு 10th உள்ளதே தான் கொடுத்துருப்பாங்க. இந்த குடிமக்கள் குடியுரிமை பெருசாக முக்கியம் கிடையாது. இதில் சமய சார்பினை புரிந்து கொள்ளுதல், இந்த மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகளும், இல்லை நீதித்துறை. ஓகேவா, இந்த நீதித்துறையில் ஜஸ்ட் ரீடு கண்டென்ட் மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த 2 பாடங்கள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இதில் வந்து உங்களுக்கு நிறைய லெசன்ஸ் கழிஞ்சிரும். இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கணும். ஓகேவா, விட்டுறாதீங்க பார்க்காம. அடுத்தது 8th social உள்ள ஐஎன்எம் பகுதி. இல்லை ரெண்டாவது லெசன் வர்த்தகத்திலிருந்து பேரரசு, கிராம சமூகம் வாழ்க்கை முறையும் மக்களின் புரட்சி. இதில் உள்ள நிறைய பாடங்கள் உங்களுக்கு 10th cover ஆகும். இந்த மக்களின் புரட்சி 10th cover ஆகிரும். இந்தியாவின் கல்வி வளர்ச்சி, இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி, காலங்கள் தோறும் இந்திய பெண்கள் நிலை, எல்லா படமும் முக்கியம்தான். எல்லாத்தையும் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த 16 பாடம் படிப்பீங்களா? அடுத்து இங்கே ஒரு 5 பாடம் 21. அடுத்தது இதில் ஒரு 8 பாடம் இருக்குது 29. இதில் ஒரு 5 பாடம் 1 2 3 4. ஓகேவா, இந்த 4 தான். ஏன்னா இதெல்லாம் சரி குட்டி குட்டி டாபிக் தான், நான் என்னால் அதை எடுக்கலை. அப்போ 4 பாடம் 29 4 33, 33 9 42, 42 இதில் ஒரு 6, 48 இதில் ஒரு 2, 48 50 52. ஓகேவா, ஏன்னா இந்த ஜஸ்ட் ரீடெலாம் நான் பெரிய எடுக்கலை, அதனால் 52. இதில் வந்து எல்லா படமும் உண்டு. 53 54 55 56 57 58 58. இந்த 3 பாடங்கள் சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழகத்தில் அரசியல் சிந்தனைகள் 11th political சயின்ஸில். இது யூனிட் 8 யூனிட் 9 கவர் ஆகும்.
ஓகே, 58 61. I think 61 தான் நினைக்கிறேன். இருங்க ஒரு செகண்ட், இன்னொரு டைம் எண்ணிடுவோம். இங்கே 16 16 5 21 21 8 29 29 4 33 33 42 42 48 50 52 52 55 58 61 பாடங்கள். ஒரு ரவுண்டாக வந்து ஒரு 60ன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேயும் வந்து இந்த ஐஎன்எம்ல வந்து ஒரு சில பாடங்களை பெருசாக இருக்காது, குட்டியாக தான் இருக்கும். அப்போ 60 லெசன்ஸ். இந்த 60 லெசன்ஸை ஃபஸ்ட்டு நல்லா படிச்சுக்கணும். அது போக ஒரு 10 பாடம் வந்து ஜஸ்ட் ரீட் கண்டென்ட் மாதிரி இருக்கும், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ 60 very very important. Okay, science 10th சயின்ஸுக்கு நான் ஆல்ரெடி சொல்லி இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான். இயக்க விதிகள், ஒளியியல், வெப்ப இயற்பியல், மின்னோட்டவியல், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல், தனிமங்களின் ஆவர்த்தன வகை வகைப்பாடு, கரிசல்கள், வேதி வினைகளின் வகைகள், கார்பனும் அதன் சேர்மங்களும், தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம், மரபியல், உயிரின தோற்றமும் பரிணாமமும், உடல் நலம், நோய்கள், சுற்றுச்சூழல். ஓகேவா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பாடம் ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9 பாடம் தான். இப்போ அங்கே 61, இங்கே ஒரு 9, எவ்வளவு 70 ஆச்சு. அந்த 9 பாடங்கள் எதுன்னு சொல்லிட்டு மீதி பாடங்களையும் படிச்சுக்கோங்க, படிக்காமல் விட்டுறாதீங்க. 1 2 3 4 4 5 6 7 8 9. ஓகேவா? இதில் 3, கெமிஸ்ட்ரியில் 3, இதில் 3. ஓகே, இந்த 9 பாடத்தை படிச்சுக்கோ, நல்லா படிச்சுக்கோங்க. மீதி இதையும் படிச்சுக்கோங்க. அப்போ 61 + 9 70 லெசன்ஸ். ஓகேவா? இந்த 70 லெசன் இதில் மொத்தம் வந்து ஒரு 85 லெசன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 85 லெசன்ஸில் 70 ரொம்ப முக்கியம், ஒரு 15 வந்து ஜஸ்ட் ரீடு பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை எல்லாத்தையும் முடித்த பிறகு தான் நீங்கள் வேறு உங்களுக்கு இது போக சிலபஸில் இருக்கிறதெல்லாம் தெரியும்ல, அதெல்லாம் நீங்கள் படிக்கணும். அது வரைக்கும் இதை மட்டும் படித்துக்கிட்டால் போதுமானது. ஓகே, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா வந்து படிச்சு முடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.